இதில் பெரிய சேலஞ்சிங் யாருக்குன்னா
திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு.
திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தான்.
ஓ!
ஆமாம், கடுமையான ஒரு ஒரு சூழ்நிலை அவருக்கு தான்.
ஓ! ம்ஹ்ம். ஒரு மிகப்பெரிய அசைன்மென்ட் அவருக்கு இந்த தேர்தல்ல வழங்கப்பட்டிருக்கு.
ஏன்னா மிகப்பெரிய, ஆமாம் ஆமாம் ஏன்னா போன முறையே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் தான் வந்து திமுக கோட்டை விட்டுருச்சு.
ஓகே. ம், ம்.
என்ன போன முறையும் மண்டல பொறுப்பாளர்கள் போடப்பட்டிருந்தாங்க.
ம், ம்.
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அப்பையும் அப்போ வந்து கொங்கு மண்டலம், அது வந்து மேற்கு மண்டலம்னு வைங்களேன், அதுக்கு பொறுப்பாளராக இருந்தவர் எம்பி தயாநிதி மாறன், அவருக்கு தான் அந்த பொறுப்பு கொடுத்துருந்தாங்க.
ம். ம், ம்.
பட் ஏதோ ஒரு காரணத்தினால அதிமுக நிறைய தொகுதிகளை பிடிச்சிச்சு, ரொம்ப கம்மியாக தான் திமுக.
ம். ம், ம். ம், ம்.
பட் இந்த முறை ஒரு, ஏன்னா ஏற்கனவே ஒரு தொடர்ந்து திமுக சாரி திமுக அண்ணா திமுக அண்டு பாஜகவால் அப்படியே பழி பழிவாங்கப்பட்டு வந்துட்டு இருக்காரு இது வரைக்கும்.
ம், ம். ம், ம். ம், ம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே நீங்கள் அரவாக்குறிச்சி எலெக்ஷனு
ம்.
கடுமையான ஒரு இடைத்தேர்தல் வந்தது, அதே ஒரு சூழ்நிலை வந்துச்சு.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கரூர் வந்தார், எம்ஆர் விஜயபாஸ்கரை தோற்கடிச்சார்.
ஆமா.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் கொங்கு மண்டலத்தில் தோல்வி அடைந்த ஒரு அம்மா அமைச்சராக இருந்தவர் எம்ஆர் விஜயபாஸ்கர் தான்.
ஓஹோ!
ஆமாம், மித்த எல்லாம் பார்த்தீங்கன்னா தோத்தார், எல்லாம் ஜெயிச்சாங்க.
அவர் ஒருத்தர் தான் தோத்துருக்காரு. மத்த எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்க. வேலுமணி ஜெயிச்சிட்டாரு.
ஆமாம், தங்கமணி ஜெயிச்சார், என்ன கருப்பண்ணன் ஜெயிச்சார், Sengottaiyan ஜெயிச்சார்.
மத்த எல்லாம் எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. ஓகே. Okay, okay.
அப்படி பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் தான் தோற்றார், தோற்கடிக்கப்பட்டார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓ! ம். ம், ம்.
செந்தில் பாலாஜி வந்து தோற்கடிச்சார்.
ம், ம், ம்.
ஒரு இப்போ அடுத்த கட்டத்துக்கு இதே மாதிரி தான் ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் திமுக அவருக்கு இது ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு.
ம், ம். ம், ம்.
கண்டிப்பாக கடுமையாக உழ ஒரு வெற்றிங்கிறது அப்புறம் உழைப்பு வந்து மிகப்பெரிய.
ம்.
சாதாரணமாங்க அமைச்சர்லேருந்து ராஜினாமா பண்ண வேண்டிய கட்டாயம் பண்ணிட்டு சும்மா இல்லையே.
ம், ம். ம், ம்.
நீ கரூரில் நாலு தொகுதி இருக்குது, வரிசையாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுக சாதனை விளக்க பொதுக்கூட்டம்
ம், ம், ம்.
ஒரு எத்தனை எத்தனை தொகுதி எத்தனை பொதுக்கூட்டம்னா சாதாரணமாக எடுத்துங்க இருபத்தொம்போது பொதுக்கூட்டம்
ம், ம், ம். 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 ஒ அந்த ஒ ஐந்து நாட்கள்ல.
ஐந்து நாட்களில்.
அதுவும் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் அவரோட பிரசன்ஸும் இருக்கு.
நேற்று அவர் இருக்காரு. அவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு தொகுதி இது அஞ்சு பொதுக்கூட்டம் வச்சுக்குவாரு, அஞ்சுலையும் போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அட்டன் பண்ணிட்டு வர்றாரு.
ம். ம். ம், ம்.
இது ஒரு வாய்ப்பாக பார்க்குறாரு அவர்.
ம்.
அதே மாதிரி தான்.